புதுச்சேரியில் உப்பளம் பகுதியில் olantariat தொண்டு நிறுவனத்தை உருவாக்கி ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் அளித்து மக்களுக்கு தொண்டு செய்த மதலேன் துப்ளிக் அம்மா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. நேதாஜி நகர் கஸ்தூரிபாய் காந்தி வீதியில் மதலேன் அம்மா அவர்களின் திருவுருவப்படத்தினை திறந்து வைத்து மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு நோட் புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொய்தோயா ஆரோக்கியராஜ் தலைமை வகித்தார். செனார் ஏசுதாஸ், ஜான் பீட்டர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சமூக சேவகர் நமச்சிவாயம், கோகுல் காந்திநாத், வின்சென்ட், சிவசங்கர், ஜோசப் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் எத்வால் துய் மர்தேன், ரிக்ஷா மாமா பவுண்டேஷன், நேதாஜி நகர் கூட்டமைப்பு ஆகிய அமைப்புகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் மூன்று துப்புரவு பணியாளர்களுக்கு போர்வை வழங்கப்பட்டது. ரிக்ஷா மாமா தொண்டு நிறுவன குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. மேலும் மதிய உணவு புத்தகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் olantariat நிறுவனம் செய்திருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எத்வால் துய் பெர்த்தேன் சங்கம், ரிக்ஷா மாமா பவுண்டேஷன், உப்பளம் நேதாஜி நகர் கூட்டமைப்பு ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
அவர்கள் புதுவைக்கு வந்திருந்தார்கள். அப்பொழுது வைத்திலிங்க ரெட்டியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் சென்றிருந்தேன். பெரும் செல்வந்தர்கள் எல்லாம் லட்சக்கணக்காக பணம் கொடுத்திருக்கின்றார்கள். நாமெல்லாம் தோழர் பாலமோகன் தலைமையில் இருக்கிற அரசு ஊழியர் சம்மேளனத்தில் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருக்கும். அன்னை தெரேசா அவர்கள் எனக்கு பதில் கூறினார்கள். எனக்கு நேரடியாக கூறவில்லை. நான் லால் பகதூர் சாஸ்திரி வீதி வழியாக வந்து கொடுத்தேன். அங்கே கைகாலெல்லாம் கட்டுப்பட்ட ஒரு பெருவியாதிஸ்தான் அங்கு வந்தார். என் காரை நோக்கி ஓடி வந்தார். ஓடி வந்த உடனே எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நம்மிடம் ஏதாவது கேட்கின்றாரா, எதற்காக வருகின்றார் என்று தெரியவில்லை. அப்பொழுது எனக்கு இறைவனை வேண்டிக் கொண்டேன். எப்பொழுது அன்னை தெரேசா சென்றாலும் அவருடன் பருந்து துணிமணிகள் இவெல்லாம் எடுத்து செல்வார்கள். பக்கத்தில் பார்த்தேன், ஒரு பெரிய ரொட்டி துண்டு, அதை அதை வச்சுக்கொண்டேன். அந்த உடைந்த, இனி உடைவதற்கு இடமில்லாத தட்டு அதை என்னிடம் நீட்டினார். அதில் எழுபத்தஞ்சு நய பைசாக்கள் இருந்தன. அவருக்கு எனக்கு ஒரு நன்கொடை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம், கொடுக்கின்ற எண்ணம் தான் என்று சொன்னார்கள். எல்லாருக்கும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்தீங்க, எனக்கு மொழிபெயர்ப்பு தேவையில்லை. நிமிர்ந்து உக்காந்துக்கிறேன். எழுபத்தஞ்சு நய பைசாக்களை எடுத்த அன்னை தெரேசா சில ஆயிரங்களை எடுத்துக்கொள்ள மாட்டார், அனுமதி கொடுத்து விட்டார்கள். வீட்டுக்கு சென்றேன். மகளிடம் ஒரு உண்டி, அன்னை தெரேசா எது தெரியுங்களா கொடுக்குறப்பா, உண்டிய ஓட, ரெண்டு பேர் உண்டிய ஓட. மாச கடைசி அதனால ஒரு ஒரு மூவாயிரம் ரூபாய் தான் இருந்தது.
அந்த மனைவி கூட்டியிருந்தா ஒரு ஐ- ஐநூறு ரூபா வச்சுக்க. ஏன்னா என் குடும்பத்தாரிடம் பேசுவது போன்று உங்களை
அவர்கள். எனவே இப்படிப்பட்ட தருணத்தில் மதலேன் அம்மா அவர்கள் புதுச்சேரியிலே சிறப்பான ஒரு சமூக பணியாற்றிருக்காங்க. அவர்களுக்கு நம்ம ஐயா நமச்சிவாயம் அவர்கள் சிறப்பான ஒரு தொகுப்புரையும் அவரை பற்றி வாழ்த்து பேசினார். ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பசங்க கொஞ்சம்.
அப்படியே நில்லுங்க பசங்க, நில்லுங்க. லைன்ல லைன்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஐயா அவர்கள் இங்கு பேசும்போது சொன்னார்கள், புதுவையின் அன்னை தெரேசா மதலேன் அம்மா என்று சொன்னார்கள். இல்லை, அவர் புதுவையின் அன்னை தெரேசா அல்ல, அவர் தென்னாட்டின் அன்னை தெரேசா. மதலேன் அம்மா அவர்கள் தென்னாட்டின் அன்னை தெரேசா அவர்கள். இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் முதலில் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்தும் கூறிக்கொள்கிறேன். நான் எ- எதற்காக இப்படி வெளிப்படையாக சொல்கிறேன் என்றால், சில பேர் சொல்ல மாட்டார்கள் செய்ததை. குறிப்பாக எங்கள் தலைவர் ஐயா எழிலன் ராமகிருஷ்ணன் அவர்கள் செய்த உதவியை சொல்ல மாட்டார்கள். ஆனால் நான் அந்த கருத்திலிருந்து மாறுபடுகிறேன். ஏனென்றால் நாம் இப்படி சொன்னால்தான் அது மற்ற
அம்மா அவர்களுடைய ஆற்றிய சேவையை சிறப்பாக சொன்னார். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்ற திருக்குறளுக்கேற்ற கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னும்போது கல்வியை அவர் வந்து நிறைய மக்களுக்கு உதவி செய்திருக்கிறார். கூட்டமைப்பு ஊர் பொதுமக்கள் இணைந்து இந்த முதலாம் ஆண்டு நினைவு படிச்ச என் மதிய உணவு வந்து நான் உணவு வந்து சாப்பிட்டுருக்கேன் உலர்ந்த ஆ இந்த உதவியை வந்து நமக்கு பென்சில் நோட்டு பென்சில்லாம் வந்து நம்ம உலகுக்கும் நன்றி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். ஆ ரைட், அடுத்து
குழந்தைங்களாம் எல்லாம் ஒரு கைத்தட்டல் கொடுங்க. சிறப்பாக நம்ம மதலேன் அம்மா அவருடைய சமூக பணியை போற்றும் வகையில் இங்கு கல்வி உபகரணங்கள் வழங்கியிருக்கிறோம். எனவே நன்றி. பாரு, அப்படியா அப்படியா சொர்ணேஷ், அங்க அக்கா பிஸ்கெட் கொடுக்குறாங்க பாரு, வாங்கிக்க. எப்படி வாங்க. ஆ லைனா நில்லுங்க.
ஆ ரைட், இங்க பாருப்பா,
ஆள் கொண்டு எல்லாரும் கெஸ்ட் கொடுங்க. சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் சிறப்பாக அவருடைய திருக்கரங்களால் ஏழை எளிய மக்களுக்கு நோட்புக் வழங்கியிருக்காங்க. நீங்களும் படிச்சு நாலு பேருக்கு உதவி செய்யணும். அதுதான் வந்து இதனுடைய கருத்து. முதல்ல நம்ம எப்படி உதவி செஞ்சு படிச்சு நம்ம பெரிய ஆளாகி உதவி செய்யறாங்களோ அதே மாதிரி நீங்களும் படிச்சு பெரிய ஆளாகி நாலு பேருக்கு உதவி செய்யணும்.
போதுங்களா?